சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
ட்ரம்பின் அதிகாரிகளின் நியமனத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் வெளிவிவகார அமைச்சராக இருக்கலாம், பாதுகாப்புத்துறை ஆலோசகராக இருக்கலாம், அல்லது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம், எல்லோரும் சீனாவுக்கு எதிரானவர்கள். சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்களைத்தான் ட்ரம்ப் பெருமளவில் நியமித்திருப்பதாக. அப்ப அன்று அந்த 2023ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அதானி குழுமத்தின் மீதான நடவடிக்கை கூட, அது ஏன் அதை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், அந்த இலங்கையில் அந்த ப்ரொஜெக்டை தாங்கள் கையகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அவர்கள் 2013ஆம் ஆண்டு தீர்மானத்தை கொண்டு வந்த போது ஹிலாரி கிளின்டன் நேரடியாகவே சென்னைக்கு வந்திருந்தார். எங்கெங்கெல்லாம் ஒரு பலவீனம் ஏற்படுகின்றது. ஆனால் இப்ப இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்தியா தற்போது மிகப்பெரிய வல்லரசாக வளர்ந்து வருகின்ற நேரத்துல இந்த பைனான்சியல் டேட்டாஸ் வந்து வெளிநாடுகளால் கையகப்படுத்தப்படலாம் என்ற ஒரு பாதுகாப்பற்றது.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
இப்போது இலங்கை ஒன்றை கூறுகிறது, பங்களாதேசத்தை அதானி குழுமம் வந்து எவ்வாறு ஒரு பிளாக்மெயில் பண்ணுவது போல் நாளைக்கு இலங்கையையும் அவர்கள் அவ்வாறு செய்யலாம் என்று ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அண்மையில் கூட ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார் முதலீட்டாளர்களை கவர்ந்து. இவ்வாறான இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நெருக்கங்கள் அதிகரித்து வருகிறது. பிரிக்ஸ், அந்த காசான் பகுதியில் இடம்பெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் மோடி அவர்களும் சீன தலைவரும் சந்தித்ததும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். லண்டனில் இருந்து போரியல் ஆய்வாளர் திரு Arush அவர்களுடன் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நலமா இருக்கிறேன், நீங்கள்?
நலமா இருக்கிறேன். அதானியுடைய ஊழல் 2000 கோடி 4 மாநிலங்களுக்கு கையூட்டு வழங்கி இருக்கிறது. இது போன்ற விவகாரம் தான் இப்போ பூதாகரமாக விஸ்வரூபமாக வெடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதுல அதானி அப்படிங்கிற அந்த விவகாரத்தை பூகோள அரசியல்ல அமெரிக்கா ஒரு ஆடுகளமா கையாளுதா?
உண்மைதான். அதாவது இது அதானி மீது அமெரிக்கா கொண்டு வந்த நெருக்கடி முதலாவது அல்ல, இது இரண்டாவது. அதாவது 2 வருட காலத்துக்குள் அதானி அவர்கள் முதலாவது அமெரிக்காவின் தாக்குதலில் இருந்து தன்னை சுதாகரித்துக் கொள்வதற்கு முன்னர் இரண்டாவதாக மிக கடுமையான ஒரு பாதிப்பை சந்தித்தார். இப்பொழுது 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் Hindenburg ரிசர்ச் அனாலிசிஸ் அந்த ரிப்போர்ட் வந்திருந்தது. அதில் வந்து அதாவது ஷேர் மார்க்கெட்ல மனிப்புலேஷன் செய்கிறதாக கூறியதால் அப்போதும் அதானியின் ஷேர் மார்க்கெட் வந்து கடுமையாக வீழ்ந்திருந்தது. கிட்டத்தட்ட 20 பில்லியனுக்கு மேற்பட்ட டாலர்களை இழந்திருந்தது. இப்போது கொண்டு வரப்பட்ட இந்த வழக்கு, அவர் மீதான வழக்கு வந்து கிட்டத்தட்ட அவரின் பெறுமதி, பங்குச்சந்தை பெறுமதியை 34 பில்லியன் டாலர்களை கீழே சரித்திருந்தது. அதானியை பொறுத்தவரையில் இந்தியாவின் பொருளாதாரத்தின் ஒரு முதுகெலும்பாகத்தான் இருக்கின்றார். என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 13 துறைமுகங்கள், 7 விமான நிலையங்கள், அது மட்டுமல்லாது அதானியின் அம்புஜம் சிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட 20% பங்கை கொண்டிருக்கின்றது இந்தியாவில். அவரின் நேரடியாக கிட்டத்தட்ட 49,000 மக்கள் வேலை செய்கிறார்கள், தொழிலாளர்கள். ஆனால் நேரடியற்ற முறையில் அந்த குழுமத்தால் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான இந்தியர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்ப அவர் மீதான தாக்குதல் என்பது இந்தியாவின் பொருளாதாரத்தை சரிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கிறோம். அந்த இதில் இருக்கிற பூகோள அரசியல் என்ன சொல்லி
ஆனா அதுக்கு முன்பு ஆதாரம் இல்லாமல் இப்படி ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்கா வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அவங்க ஆதாரங்களை திரட்டி இருக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப அதானியுடைய ஊழல் அப்படிங்கிறதும் வந்து மறைக்க முடியாததானே?
உண்மைதான். என்னென்று சொன்னால் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது சூரிய சக்தியில் இயங்குகின்ற ஒரு ப்ரொஜெக்டுக்காக அது 20 வருடமான ப்ரொஜெக்டுக்கான அனுமதியை பெறுவதற்கு 265 மில்லியன் டாலர்களை கையூட்டாக வழங்கியதாக கூறியிருக்கிறார். அந்த ப்ரொஜெக்டால் வந்து அதானி நிறுவனத்துக்கு வரப்போகிற லாபம் வந்து 2 பில்லியன் டாலர்கள் என்று கூறப்படும். அப்ப இப்ப இதை போட்டிருக்கின்றது வந்து பெடரல் ப்ராசிக்யூட்டர்ஸ் தான் அமெரிக்காவில அதனை கடந்த புதன்கிழமை அதனை போட்டு அந்த வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் இன்னொன்றையும் கூறுகிறார்கள். அவர்களின் கருத்தின்படி பார்த்தால் anti fraud provisions of federal security law என்று சொல்ற அந்த லோவுக்குள்ள தான் இந்த வழக்கை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் முன்வைத்திருக்கிறது என்னென்று சொன்னால், அமெரிக்காவிலும் இப்படி தவறான தகவல்களை வழங்கி 175 மில்லியன் டாலர்களை இவர்கள் அங்கு சேகரித்திருப்பதாக கூறுகிறார்கள். அப்ப அந்த ஆதாரங்களை எல்லாம் திரட்டித்தான் போட்டிருக்கிறார்கள். அது உண்மையாகவும் இருக்கலாம். என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்ப பெரிய பெரிய ப்ராஜெக்ட் வழிய இது நடக்கிறது சாதாரண. ஆனால் அமெரிக்கா வந்து அதனை தற்போது தன் அரசியல் நலனுக்காக பயன்படுத்துவதுதான் மிக மிக முக்கியமாக இங்கே கருதப்படலாம். இப்ப நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால், இது தொடர்பில் சிங்கப்பூர் மேனேஜ்மெண்ட் யூனிவர்சிட்டின்ற ஒரு பேராசிரியர் கருத்து சொல்லும் போது கூறியிருந்தார், இதன் உள்ளார்ந்த நோக்கம் என்னென்று சொன்னால் அதானியின் அனைத்துலக செயல் திட்டங்களை முடக்குவது. இப்ப உங்களுக்கு தெரியும், அதானி குழு வந்து இலங்கையாக இருக்கலாம், பங்களாதேசமாக இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகள், கென்யாவில கூட கென்யாவின் அனைத்துலக விமான நிலையத்தை 20 வருடங்களுக்கு பராமரிப்பதற்கு அதானி குழுதான் அதனை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும். அதே போல ஆப்பிரிக்காவிலும் சரி, வெவ்வேறு நாடுகளும் சரி, பெருமளவான நிலக்கரி சுரங்கங்கள் சரி, அப்ப ஆஸ்திரேலியாவில கூட அதானி குழுமம் வந்து மிக பாரிய அளவிலான ஒரு முதலீடுகளை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இந்தியாவின் வளர்ந்து வருகின்ற பொருளாதாரம். அடுத்தது அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்ப உங்களுக்கு தெரியும், ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து மேற்குலக நாடுகள் மெல்ல மெல்ல வெளியேறி கொண்டிருக்கின்றன. அது ரஷ்யா அந்த இடங்களை கைப்பற்றி கொண்டு, அப்ப ரஷ்யா, இந்தியா, சைனா என்ற அந்த கூட்டு முன்னணி அதற்கு உள்நுழையுமாக இருந்தால் மேற்குலகத்தின் வருமானங்கள் பாதிக்கப்படும். அப்ப இப்போது இந்தியாவை ஏதோ ஒரு வழியில் தன்னுடன் இணைத்து பயணிப்பதற்கு அமெரிக்கா இந்த அழுத்தத்தை கொண்டு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், 2023ஆம் ஆண்டு இந்த ஹிண்டன்பர்க் ரிசர்ச் ரிப்போர்ட் வந்த பிற்பாடு, அது 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி வந்தது. அதன் பிற்பாடு அதானி குழுமத்தின் மீதான ஒரு கடுமையான அழுத்தத்தை கொண்டு வந்து அவரின் ஊடாக அமெரிக்காவின் பைனான்சியல் டெவலப்மெண்ட் கோஆபரேஷன் வங்கி வந்து கொழும்பு துறைமுகத்தை இணைந்து கைப்பற்றி இருந்தது. அதாவது கொழும்பு துறைமுகத்தை 553 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ப்ராஜெக்டை அமெரிக்காவின் வங்கியும் அதானி குழுமமும் இணைந்து எடுத்திருந்தது. அதற்கு முன்னர் வந்து அமெரிக்காவின் எந்த ஒரு ப்ராஜெக்டும் இந்தியா இலங்கையில் செயற்படுவதற்கு இந்தியா அனுமதிப்பதில்லை. மிலேனியம் சேலஞ்சாக இருக்கலாம், வெவ்வேறான ப்ராஜெக்டுகளாக இருக்கலாம். ஆனால் அதை மேவுவதற்காகத்தான் நீங்கள் அந்த ப்ரொஜெக்டின் கைச்சாத்து நிகழ்வில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் தான் அங்கு முதன்மையாக பணியாற்றியிருந்தார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்னணியில் இருந்தவரும் அவராகத்தான் இருக்கு. அப்ப அன்று அந்த 2023ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அதானி குழுமத்தின் மீதான நடவடிக்கை கூட அது ஏன் அதை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், அந்த இலங்கையில் அந்த ப்ரொஜெக்டை தாங்கள் கையகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதை தற்போது கூட BBC நிறுவனம் கூட அதனை மேற்கோள் காட்டி கூறியிருக்கின்றது அந்த ப்ரொஜெக்ட். ஆனால் இப்போது அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், அவ்வாறான ப்ரொஜெக்டுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது, இந்த வழக்கால் அந்த எந்த பாதிப்பும் வராது என்று கூறியிருக்கிறார். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இது வந்து இந்தியாவின் பொருளாதாரத்துக்கும் அல்லது இந்தியாவின் சுயமான நகர்வுக்கும் வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாகத்தான் பார்க்கலாம்.
அப்ப ஒரு மிரட்டல் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம அதை எடுத்துக்கலாமா? இந்தியாவை பணிய வைக்கணும், இலங்கையில அமெரிக்கா அதானியுடைய அந்த கூட்டு ப்ராஜெக்டுக்காக செய்யக்கூடிய ஒரு வேலையா ஹிண்டன்பர்க் அப்படிங்கிறது ஒரு மிரட்டலா இருந்தது அப்படின்னு பாக்கலாமா?
உண்மைதான். என்னன்னு சொன்னால் உங்களுக்கு
ஆனா அவங்க சொன்ன இதுல இல்ல எல்லாமே. இப்ப என்ன பிரச்சனைனா, அவங்க நம்ம மிரட்டல்னு எடுத்துக்கிட்டா கூட ஒவ்வொன்னுலையும் ஒரு ஆதாரம், அதானியை சுற்றியே அது விவகாரங்கள் இருந்தா கூட அதுல எல்லாமே ஒரு நம்பக்கூடியத்தக்க ஒரு ஆதாரங்களும் சேர்ந்து தானே இருக்கு. அப்போ அதை எப்படி நம்ம தவிர்த்துட்டு போக முடியும்?
என்னென்று சொன்னால் மிக பாரிய ஒரு செயல் திட்டங்கள்ல வந்து எல்லா உலக நாடுகளும், இப்ப அமெரிக்காவிலும் சரி எந்த நாடுகளிலும் சரி, இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுவது சகஜமானது ஒன்று. ஆனால் அதை ஒருவரை மட்டும் குறிவைத்து அமெரிக்கா அதை நகர்த்துவது என்பது அது சந்தேகத்துக்கிடமாகத்தான் பார்க்க வேண்டும். ஏன் இப்போது இந்தியா மீது அமெரிக்கா இவ்வாறான பெரிய அழுத்தத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னால், இப்ப உங்களுக்கு தெரியும், இந்தியாவின் ரிசர்வ் வங்கி வந்து அதுன்ற கிளவுட்ஸ் வந்து, அதாவது அந்த பைனான்சியல் டேட்டாஸை வச்சிருக்கிற கிளவுட்ஸை வந்து அவர்கள் இதுவரை காலமும் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களின் சேவைகளை பெற்றுத்தான் அதனை வைத்திருந்தார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அமேசான் வெப் சர்வீஸாக இருக்கலாம், கூகுள் கிளவுட்ஸாக இருக்கலாம், அல்லது IBM கிளவுட்ஸாக இருக்கலாம். அதற்கு இந்தியா வந்து இதுவரை காலமும், அதாவது 2023ஆம் ஆண்டு $8 பில்லியன் சேவை வரியாக செலுத்தி கொண்டிருந்தது. 2022 28ஆம் ஆண்டு அது 24 பில்லியனாக அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இப்ப இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்தியா தற்போது மிகப்பெரிய வல்லரசாக வளர்ந்து வருகின்ற நேரத்துல இந்த பைனான்சியல் டேட்டாஸ் வந்து வெளிநாடுகளால் கையகப்படுத்தப்படலாம் என்ற ஒரு பாதுகாப்பற்ற திறம். அப்ப இந்தியா இப்ப அறிவித்திருக்கிறது அடுத்த வருடத்திலிருந்து அதனை இந்தியாவை நிர்வகிக்க போகுது. இதில் இரண்டு பிரச்சனை. ஒன்று, மேற்குலகத்துக்கு இந்தியாவை கண்ட்ரோல் பண்ண முடியாது நிதியா. இரண்டாவது, அவர்களுக்கான வருமானம் ஒன்று இழக்கப்படுகிறது. அதே போலதான் பிரேசில்ல நீங்கள் அண்மையில் கடந்த வாரம் இடம்பெற்ற G20 மாநாட்டில் கூட இந்திய வெளிவார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் பேங்க் ஜி அவர்களும் சந்தித்து நேரடியான விமான போக்குவரத்துக்கான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருந்தார். அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நெருக்கங்கள் அதிகரித்து வருகிறது. பிரிக்ஸ், அந்த காசான் பகுதியில் இடம்பெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் மோடி அவர்களும் சீன தலைவரும் சந்தித்ததும், அதன் பிற்பாடு அந்த வர்த்தக உடன்பாடுகளை, அதாவது இரு நாடுகளின் எல்லைகளில் படைக்குறைப்பை மேற்கொண்டது என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த நெருங்கி வார உறவுகள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்புடையானதாக இல்லை. அப்ப இந்தியாவுக்கு ஏதோ ஒரு வழியில் இந்தியாவை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் அதன் முக்கியமாக அமெரிக்கா குறிவைப்பது இந்த இந்தியாவின் நிதி தொடர்பானதுதான். இப்ப அதானியின் பங்களிப்பு என்பது இந்தியாவின் பொருளாதாரத்துக்குள் ஒரு கணிசமான அளவு என்றுதான் கூறுகிறார்கள். அதன் தாக்கம் வந்து இந்தியாவின் அனைத்துலக மட்டத்துக்கான விஸ்தரிப்புகளுக்கு மிகவும் பாதகமானது. இப்ப கொழும்பு துறைமுகத்தை பொறுத்தவரையிலும் கூட அது அதானி என்ற ஒரு பிரைவேட் கம்பெனி அதை எடுத்ததாக கூறினாலும், ஆனால் கொழும்பில் இருந்து வருகின்ற சண்டே டைம்ஸ் ஒன்றை வெளியிட்டிருந்தது. அது இந்தியாவின் அழுத்தங்கள், இந்திய அரசின் அழுத்தம் காரணமாகத்தான் அந்த ப்ரொஜெக்ட் கொடுக்கப்பட்டது என்று சொல்லியும், அது இந்தியா தனியாரை வைத்து எடுத்தாலும் அது இந்தியா தனது நலனுக்காக இந்தியா அரசு எடுத்ததாகத்தான் கொள்ளலாம் என்றும் கூறியிருந்தது.
இந்தியாவின் விஸ்தரிப்பு வந்து அதானியின் விஸ்தரிப்பும் என்பது அது மறைமுகமாக ஒரு இந்தியாவின் விஸ்தரிப்பாகத்தான் அமெரிக்கா பார்க்கின்றது.
இப்போ ட்ரம்ப் அதிபரான உடனேயே மோடி அவர்கள் வாழ்த்து கூறியதா இருக்கட்டும், இருவரும் நண்பர்கள், டியர் ஃப்ரெண்ட் அப்படின்னு தான் அவர் வாழ்த்து செய்தி சொன்னாரு. அப்போ அது ட்ரம்ப்புடைய நகர்வு எப்படி இருக்கு?
அதையும் கூறுகிறார் என்று சொன்னால், சில சமயங்களில் இன்னும் ஒரு 2 மாதங்கள் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் இது இல்லாமல் போய்விடலாம் என்று தற்போதைய பைடன் அரசு தான் இதனை முன்வைத்திருக்கின்றது. ஆனாலும் அமெரிக்காவின் வெளிவார கொள்கைகளில் பெரிய அளவில் மாற்றம் வராது. ட்ரம்பின் அதிகாரிகளின் நியமனத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால், வெளிவார அமைச்சராக இருக்கலாம், பாதுகாப்புத்துறை ஆலோசகராக இருக்கலாம், அல்லது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம், எல்லோரும் சீனாவுக்கு எதிரானவர்கள். சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்களைத்தான் ட்ரம்ப் பெருமளவில் நியமித்திருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறினாலும் அவர் சீனா தொடர்பில் கடும் நிலைப்பாட்டை எடுக்க போவதாகத்தான் தெரியும். இந்த நிலையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப சீனா தொடர்பில் கடும் நிலைப்பாட்டை எடுப்பார்களாக இருந்தால் இந்தியாவை தன் பக்கம் இழுப்பதற்கான ஒரு முயற்சிகளைத்தான் அமெரிக்கா தற்போதைய நிலையில் மேற்கொள்ளும். இப்ப நீங்கள் இலங்கையிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இலங்கையை முற்று முழுதாக அமெரிக்கா தன்வசப்படுத்துவதற்கான முயற்சியை தான் மேற்கொள்ளும். இப்ப பங்களாதேசத்தில் கூட பங்களாதேச அரசு அண்மையில் ஒன்றை கூறியிருந்தது. அதாவது அதானி குழுவினர் வந்து அதானி குழுமத்தின் எனர்ஜி, அதாவது 1600 மெகாவாட்ஸ் வந்து பங்களாதேசத்துக்கு தான் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது பங்களாதேசத்துக்கு அந்த அரசு அதானி குழுமம் வந்து அந்த அரசை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றது என்று கூறப்படுகிறது. அதனை இலங்கை பத்திரிகை ஒன்றை கூறியிருந்தது. இப்ப இலங்கையில் மன்னார் பகுதியில் அதானி குழுமம் வந்து 20 வருடங்களுக்கான காற்றாலை மின்சாரத்தை கிட்டத்தட்ட 440 மில்லியன் டாலர்கள் பெறுமதியில் மேற்கொள்ள முற்பட்டு நிற்கின்றது. இப்போது இலங்கை ஒன்றை கூறுகிறது, பங்களாதேசத்தை அதானி குழுமம் வந்து எவ்வாறு ஒரு பிளாக்மெயில் பண்ணுவது போல நாளைக்கு இலங்கையையும் அவர்கள் அவ்வாறு செய்யலாம் என்று ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. இப்ப நீங்கள் அதானி குழுமம் மீது அமெரிக்கா கொண்டு வந்த வழக்கின் பிற்பாடு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இலங்கையில் இருக்கிற நிபுணர்கள் கூட இலங்கை அரசுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள், இவ்வாறு அதானி குழுமத்தின் ப்ரொஜெக்ட் தொடர்பாக மீளாய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்ப உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அதானி குழுமத்தை அங்கிருந்து அகற்றுவதற்கான ஒரு நடவடிக்கையாயும் இதனை நீங்கள் பார்க்கலாம் இந்த கிரீன் எனர்ஜி ப்ரொஜெக்டில் இருந்து. அப்ப அமெரிக்கா, நீங்கள் கேட்டது போல ட்ரம்ப் அரசு வந்து இந்தியாவுடன் மென்போக்கைத்தான் கடைபிடிக்கும். இந்த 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 வழக்கு கூட ஒரு ட்ரம்ப் பதவி ஏற்ற பிற்பாடு வீரியமற்று போகலாம் அல்லது கிடப்பில் போடப்படலாம் என்று கூறப்படுகிறது. இருந்த போதும் இந்தியாவை ஏதோ ஒரு வழியில் தங்களுக்குள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கு இப்போதுக்கு அமெரிக்கா முற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தற்போதைய உலக ஒழுங்கில் வந்து பல நாடுகள் அணி சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அதாவது எந்த நேரமும் ஐரோப்பாவில் ஒரு அணு ஆயுத போர் வெடிக்கலாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் தான் அமெரிக்கா தனது ஆளுமையை தக்க வைப்பதற்கு, இந்து சமுத்திர பிராந்தியத்தில் தக்க வைப்பது அல்லது அதாவது சீனாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்தியாவுக்கு இவ்வாறான அழுத்தங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கு.
அதுல வந்து குறிப்பிடும் போது அவங்களுடைய அந்த குற்றப்பத்திரிகையில குறிப்பிடும் போது மாநிலங்களையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஒடிஷா, ஆந்திரா இங்கெல்லாம் கையூட்டு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டாங்க. இத வந்து நம்ம மேலோட்டமா அவங்களுடைய குற்றச்சாட்டுக்கு ஆதாரமாக இந்த மாநிலங்களை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா, அல்லது இதுவும் இந்த பூகோள அரசியல்ல இந்த மாநிலங்கள் சம்பந்தமாகவும் ஏதாவது விஷயங்கள் நகர்த்தப்படுகிறதா?
என்னென்று சொன்னால் உண்மைதான். அமெரிக்கா வந்து இந்த மாநிலங்களில் கொடுக்கப்பட்ட கையூட்டுக்களை அமெரிக்கா வந்து ஒரு தனது வழக்கில் சேர்ப்பது என்பது ஒரு அபூர்வமானதாகத்தான் எல்லோரும் பார்க்கலாம். இப்ப உண்மையில் அது இந்தியா சம்பந்தப்பட்டது. ஆனால் அதற்கு ஒரு சரத்தை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அதானி குழுமம் வந்து வெளிநாடுகளில் முதலீடுகளை மேற்கொள்கின்றபடியால் இவ்வாறான ஊழல் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்பதைத்தான் அவர்கள் கோடிட்டு காட்டுகிறார்கள். ஆனால் அது எல்லா நாடுகளிலும் தான் இருக்கின்றது. ஆனால் இது அதானி குழுமத்தை மட்டும் இவர்கள் குறிவைப்பது என்பது இந்தியாவை குறிவைப்பதாகத்தான் இருக்கும். நீங்கள் கேட்டது போல இந்த மாநிலங்கள் என்று சொல்லும் போது, இப்ப மாநிலங்கள் என்று நீங்கள் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள பிரச்சனையே அதுதான். இப்ப இந்தியா வந்து அமெரிக்கா இலங்கையில் காலூன்றி விடக்கூடாது என்பதில் இந்தியா கவனமாக இருப்பதற்குரிய காரணம் என்ன என்று சொன்னால், இந்தியாவுக்குள் ஒரு பிளவு வந்துவிடும் என்பதை இந்தியா எதிர்பார்க்கிறது. அமெரிக்கா அவ்வாறான ஒரு முயற்சியை செய்யும். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அவர்கள் 2013ஆம் ஆண்டு தீர்மானத்தை கொண்டு வந்த போது ஹிலாரி கிளின்டன் நேரடியாகவே சென்னைக்கு வந்திருந்தார். எங்கெங்கெல்லாம் ஒரு பலவீனம் ஏற்படுகின்றதோ அங்கங்கெல்லாம் அமெரிக்கா தனது காய்களை நகர்த்துவதற்கான முயற்சிகளை தான் மேற்கொள்ளும். இந்தந்த மாநிலங்களை கொண்டு வந்தது வந்து இந்த மாநிலங்கள் மீதான ஒரு அழுத்தமாகவும் இருக்கலாம். இந்த மாநிலங்கள் இனி வெளிநாடுகளில் இருந்து முதலீடுகளை பெறுவதற்காக இருந்தால், உங்களுக்கு தெரியும், அண்மையில் கூட ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார் முதலீட்டாளர்களை கவர்வது. இவ்வாறான முதலீடுகளை, அதாவது இந்த மாநிலங்கள் நேரடியாக வெளிநாடுகளில் அமெரிக்காவில் இருந்தோ ஒவ்வொரு நாடுகளில் இருந்தோ பெறும் முதலீடுகளுக்கு வரப்போகின்ற ஆபத்தாகத்தான் இதனை பார்க்கலாம். எனவேதான் அவர்கள் தெரிந்தெடுத்து சில மாநிலங்களை அதில் சேர்த்திருக்கிறார்கள். எந்தெந்த மாநிலங்கள் பொருளாதாரத்தால் முன்னேறி கொண்டிருக்கிறதோ அந்தந்த மாநிலங்களுக்கான முதலீடுகளுக்கான ஒரு தடையாகத்தான் நீங்கள் பார்க்கலாம்.
நன்றி சார். இதை உள்ளார்ந்து பார்க்கும்போது அரசியல்ல எவ்வளவு ஒவ்வொரு விஷயங்களையும் நுணுக்கமாக காய் நகர்த்துகிறது அமெரிக்கா அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இன்னும் உலக அரசியல்ல என்னென்ன விஷயங்களை எல்லாம் ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொன்றின் மேல ஆதிக்கம் செலுத்த போகிறதோ தெரியல. நிறைய விஷயங்களை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.